Tirupati லட்டில் மாட்டிறைச்சி கொழுப்பு. tirupathi lattu தயாரிப்பில் மாட்டிறைச்சி கொழுப்பு, மீன் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டது உறுதியானது. tirupathi லட்டுகளை பரிசோதனை செய்த ஆய்வறிக்கையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. tirupathi லட்டில் மாட்டிறைச்சி கொழுப்பு இருப்பது உறுதியானது. தமிழ்நாடு பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா இதுகுறித்து கருத்துக்களை தெரிவிக்க உள்ளார். tirupathi லட்டில் மாட்டிறைச்சி கொழுப்பு கலக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து உங்களது கருத்துக்களை தெரிவியுங்கள்.
அதாவது இந்த செய்தியானது மிகவும் அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஹிந்து மத நம்பிக்கை இல்லாத ஒரு அரசாங்கத்தின் கையில் ஹிந்து கோவில்கள் நிர்வாகம் போகுமானால் என்ன நடக்கும் என்பது இதன் மூலம் நமக்கு தெரிகிறது. ஆந்திர அரசு இந்த மாதிரி கலந்திருப்பது உறுதி செய்து அறிக்கை விட்டிருப்பது நமக்கு கவலை அளிக்கிறது. இதற்கு காரணமாக இருந்தவர்கள் எவராயினும் எந்த பொறுப்பில் இருந்தாலும் அவர்கள் உடனடியாக அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது மிகப்பெரிய கிரிமினல் குற்றமாகும்.
இணைப்பில் வந்து தங்கள் கருத்துக்களை பதிவு செய்ததற்கு நன்றி ஐயா.